வணக்கம் நண்பர்களே. முறுக்கெல்லாம் வந்து எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க. இந்த முறுக்கெல்லாம் வந்துங்க சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு வந்து முறுக்கில் இருக்காது. எண்ணெயை வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துருவாங்க, ஃபில்ட்ரு பண்ணி. நம்ம வீட்டுங்களில் வந்து முறுக்கு செஞ்சால் எண்ணெய் வந்து அப்படியே இருக்கும். அந்த பேப்பர், நியூஸ் பேப்பர் போட்டு ட்ரம்மில் அடுக்க பார்த்தா அந்த கடைசியாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ எண்ணெய் இருக்கும். கம்பெனிலாம் வந்து அந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் இருக்காதுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் வந்துங்க இந்த மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு, முறுக்கு, சிப்ஸு, தானிய வகைகள்லாம் எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறோம், பாருங்கள். இப்போ வந்து முறுக்கு வந்துங்க நான் ஏற்கனவே வந்து இந்த முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறோம். மாவில் வந்து என்னென்னலாம் சேர்க்குறோம். நம்ம வீட்டில் வந்து தீபாவளி டைமில் முறுக்கில் மாவு வந்து எப்படி பிசைகிறோமோ அதே மெத்தடில் தான் பிசையணும். தெரியாதவங்க வந்து தெ இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இப்போ வந்து முறுக்கு வந்துங்க ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த ட்ரம்மு மாரி இருக்குது பாருங்கள், இதில் தான் போட்டு ஆயிலெலாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. நேரடியாக எடுத்துகிட்டு போயிட்டு கவரில் கொட்டி பாக்கெட் போட மாட்டாங்க. இதில் போட்டு ட்ரை பண்ணுவாங்க. எண்ணெயெல்லாம் எண்ணெயெல்லாம் சுத்தமாக வடிகட்டி எடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முறுக்கில் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட இருக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். இந்த முறுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா நைஸ் முறுக்கு. இதில் இன்னொரு முறுக்கு சுற்றுவாங்க, வீட்டு முறுக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த நம்ம வீட்டில் வந்து தீபாவளி டைமில் செய்வாங்க.